ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் கேக்னால் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் எனக்கு கேக் வைக்காமல் இங்கே எங்கள் வீட்டில் ஒரு ஆள் பொழந்து கேக்கு டப்பா கூட மிச்சம் வைக்காமல் போட்டு இங்கே இது பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. க்ரீம் அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்படி வாய்க்குள்ளே கையை விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்படி எனக்கு கூட கேக் தர்றதில்ல, எல்லாத்தையும் இவன் இது பண்ணிடுறான். வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சொல்லுங்கள், அம்மா அப்பாவுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்ணும் நீங்கள். ஏன்னா நாங்களும் கேக் சாப்பிட்ணும்ல. கொடுப்பியா அம்மாக்கு? அம்மா கொடுப்பியா கேக்கு? நீ ஒன்றுமே இல்லை கையில். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கையில் ஒன்றுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ கேக்கு எனக்கு கொடுத்துருக்கான் இவன். எவ்வளோ கேக்கு பார்த்தீங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிச்சா ஓகே, அவங்க நல்லபடியாக சாப்பிட்டு ஓகேவாக இருந்தால் போதும். பாய். எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படியா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நடக்குதான்னு சொல்லிட்டு அதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் லைக் நோட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. ஐயா என்ன பண்ணுற?
கேக்கு.
எங்கே இருக்குது கேக்கு?
இங்கே உள்ளேக்கு.
யார் வாங்கி கொடுத்தா? இங்கே பாரு, அம்மா பாரு, யார் வாங்கி கொடுத்தா கேக்கு?
நான் வாங்கிருக்கோம்.
டேடி வாங்கி கொடுத்தாங்களா? உனக்கு தான் சளி பிடிச்சிருக்குல்ல, எதுக்கு கேக் வாங்கி சாப்பிட்ற? கேக் நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? ம்
குக்.
சூப்பர்.